الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، اهدنا الصراط المستقيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الدعاء مخ العبادات، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக குர்ஆன் கூறும் நேரான பாதை என்ற தலைப்பில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் இப்படி கூறுகின்றான்: யா அய்யுஹன் நாஸ் அன்துமுல் ஃபுகராஉ இலல்லாஹ் வல்லாஹு ஹுவல் கனியுல் ஹமீத். அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களாகிய அனைத்து மனிதர்களையும் அழைத்து சொல்லுகின்றான். யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, அன்துமுல் ஃபுகராஉ இலல்லாஹ், நீங்கள் அனைவரும் அல்லாஹ்விடமே தேவையுள்ளவர்களாக இருக்கின்றீர்கள். வல்லாஹு வல் கனியுல் ஹமீத், அல்லாஹு தாலா யாரிடத்திலும் தேவையற்றவனாக இருக்கின்றான். அப்போ அல்லாஹ் தாலா கனி, தேவையற்றவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வை தவிர அனைத்து படைப்புகளும் குறிப்பாக மனித சமுதாயமாகிய நாம் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்விடத்திலேயே நாம் தேவையுள்ளவர்களாக இருக்கின்றோம். அப்ப நம்முடைய தேவைகளை அவன்தான் நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கின்றான். அவனிடத்திலே நாம் நம்முடைய தேவைகளை கேட்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா இப்படி சொல்லிவிட்டு இன்னொரு இடத்திலே குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகின்றார், உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னிடத்தில் நீங்கள் கேளுங்கள், நான் உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுகின்றேன். நீங்க என்னிடத்திலே தேவையில்லாம இருக்கீங்க, என்கிட்ட நீங்க கேளுங்க, நான் உங்களுடைய துஆவை கோரிக்கையை நிறைவேற்றக்கூட இருக்கின்றேன் என்று பொதுவாக சொல்லிவிட்டு சில துஆக்களை அல்லாஹ் தாலாவே சொல்லி சொல்லிக் கொடுக்கின்றார். உங்களுக்கு முக்கியமான சில துஆக்களை நான் சொல்லிக் கொடுக்கின்றேன். உங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கலாம், உங்களுக்கு மிக மிக முக்கியமான சில துஆக்களை சொல்லிக் கொடுக்கின்றேன், அந்த துஆவை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்றான். அதில் முக்கியமான துஆக்கள் ஒன்று, மனிதன் பாவம் செய்யக்கூடியவன், தவறு செய்யக்கூடியவன். அப்போ அல்லாஹ்ட்ட எப்படி பாவ மன்னிப்பு கேட்கணும் அதெல்லாம் சொல்லி தருகின்றார். ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். எங்கிட்ட இப்படி துஆ கேளுங்க, யா அல்லாஹ் நான் தெரிந்தோ தெரியாமலோ தப்பு செய்தேன் யா அல்லாஹ், நீ தான் என்னை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி துஆ கேளுங்கன்னு சொல்லி தருகின்றார். அதே போன்று உங்களுடைய பெற்றோர்களுக்காக நீங்கள் எப்படி துஆ செய்யணும் அதை சொல்லிக் கொடுக்கின்றார். ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், என்னுடைய பெற்றோர்கள் நான் குழந்தையாக சிறு பிள்ளையாக இருந்தபோது என்னால் நடக்க முடியாது, ஓட முடியாது, சாப்பிட முடியாது, எல்லாம் என்னுடைய பெற்றோர்கள் என்னை கவனித்துக் கொண்டார்கள், என்னை பெற்று பெற்று ஆளாக்கினார்கள். அவர்கள் என் மீது எப்படி கருணை கொண்டார்களோ அதை மாதிரி நீயும் அவர்கள் மீது கருணை கொள்வாயாக என்று துஆ செய்யுங்கன்னு சொல்லிக் கொடுக்கிறான். அதே போன்று மனைவி மக்களுக்காக துஆ செய்கிற எப்படி சொல்லுங்கள், அல்லாஹ் சொல்லுகின்றார், ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின். யா அல்லாஹ், என்னுடைய மனைவி மக்களை எனக்கு கண்குளிர்ச்சி ஆக்கு யா அல்லாஹ், அவர்களை பார்த்து நான் சந்தோஷப்படணும், அவர்களை முத்தகியாக ஆக்கு என்று துஆ செய்யுங்கன்னு சொல்லிக் கொடுக்கின்றார். இன்னும் அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்களுடைய உலக சம்பந்தமான மறுமை சம்பந்தமான எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு துஆ சொல்லிக் கொடுக்கின்றான். நாம் எல்லாம் அதிகமாக ஓதக்கூடிய துஆ தான் அது. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். யா அல்லாஹ், எனக்கு எதுவெல்லாம் நல்லா இருக்கின்றதோ இந்த உலகத்தில் அதையெல்லாம் கொடுப்பாயாக, மறுமையில் என்னவெல்லாம் நல்லா இருக்கு அதை கொடுப்பாயாக என்று துஆ செய்யுங்க.
இந்த துஆவில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எல்லா விதமான நலன்களும் இதில் அடங்கியிருக்கின்றது. எனவேதான் ஹதீஸில் வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை அதிகமாக ஓதுவாங்க அப்படின்னு சொல்லி. ஹைர், சொல்ல வருவது என்ன என்று சொன்னால், மனிதன் மனிதர் அனைவரும் அல்லாஹ்விடத்தில் தேவையுள்ளவர்கள் தான். அல்லாஹ் சொல்லுகின்றான், தேவைகளை துஆ என்னை துஆ கேளுங்க, நான் கபூல் செய்கின்றேன். அதில் சில துஆக்களை எல்லாம் சொல்லிக் கொடுக்கின்றான். அந்த வரிசையிலே நமக்கு மிக மிக முக்கியமான துஆக்களில் வரிசையிலே ஒரு துஆவை எல்லாம் சொல்லிக் கொடுக்கின்றான். அந்த துஆவை நாம் தினசரி ஓதுகின்றோம். ஆனால் அதனுடைய பொருளை அநேகமாக விளங்குவதில்லை. விளங்கினாலும் அதனுடைய ஆழமான கருத்தை விளங்குவதில்லை. அது என்னங்க, நாம் தொழுகையில் ஓதக்கூடியதுதான். அல்லாம் சொல்றாங்க ஓதுறோம்ல, இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் அப்படி ஓதுறோம். இது நம்ம ஒவ்வொரு தொ தொழுகையில் ஓததான் செய்கிறோம். ஆனால் அல்லாஹ் தாலா இதன் மூலமாக நமக்கு என்ன ஒரு கருத்து சொல்ல வருகின்றார் என்பதை நாம் இந்த ஜுமாவில் பார்க்க போகின்றோம். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எனக்கு நேரான வழியில் நடத்தாட்டுவாயாக என்பது இதன் நேரடி பொருள். அப்போ இதில் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று சிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதை. இந்த நேரான பாதையில் செல்வதற்கு நீ ஹிதாயத்து கொடு. அப்போ நேரான பாதை ஒன்று, ஹிதாயத்து ஒன்று இருக்கிறது. இப்போ முதல்ல நம்ம நேரான பாதையை பற்றி விளக்கம் தெரிந்து கொள்ளணும். குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் பார்க்கின்றவர் நேரான பாதைனா என்னங்க அப்படின்னு சொன்னால், நேரான பாதை என்று சொன்னால் அல்லாஹு தாலா எதையெல்லாம் ஈமான் கொள்ள சொல்லியிருக்கின்றானோ, நம்ப சொல்லியிருக்கின்றானோ அதையெல்லாம் நம்புவது. வணக்கத்திற்குரியவர் அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ் ஒருவன் இருக்கின்றான். ரசூல் ரசூலாசா ஈமான் நம்புவது, மறுமையை நம்புவது, சொர்க்கம் இருக்கு, நரகம் இருக்கு, மறுமை இருக்கு என்பதையெல்லாம் நம்ப வேண்டும். அப்ப எதையெல்லாம் அல்லாஹ் நம்ப சொல்லியிருக்கின்றானோ அது நம்ப வேண்டும். அதுக்கு பேர் ஈமான். அப்ப அல்லாஹ் ரசூல் எதை செய்ய சொன்னார்களோ அதுவெல்லாம் அமல். தொழுவது, நோன்பு வைப்பது, ஜக்காத் கொடுப்பது, ஹஜ்ஜு செய்வது, குர்ஆன் ஓதுவது, ஜிக்ர் செய்வது, இதெல்லாம் நாங்கள் நல்ல அமல்கள். அப்போ ஈமான் அமலசாலி, ஈமான் நல்ல அமல்கள், இது ரெண்டு தாங்க சிராத்துல் முஸ்தகீம். இதான் நேரான பாதை. இப்போ நேரான பாதை ஏன் சொல்லணும்னு சொன்னா, இதுக்கு நாம் இந்த உலகத்தில் ஒரு இலக்கை அடக்க அடைய வேண்டும் என்றால், ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்றால் அந்த இலக்கை அடைவதற்கு ஒரு பாதை இருக்கின்றது. அந்த பாதையில் போனால் தான் என்ன செய்ய முடியுங்க, அந்த இலக்கை அடைய முடியும். அந்த பாதையை விட்டுட்டு வேற பக்கம் போனால் அந்த இலக்கை அடைய முடியாது.
நம்ம ஈஸியாக புரியறதுக்கு இப்போ நம்ம அமிஞ்சிக்கரையில் பள்ளிவாசலில் உட்காந்துருக்கோம். ஒருத்தர் கேட்குறாரு, ஏங்க பூந்தமல்லிக்கு எப்படிங்க போகணும்? இப்போ என்ன சொல்லணும், நம்ம பள்ளிவாசல் வெளியே போயிட்டு ரைட்டில் நேராக போங்க, எங்கே திரும்பாதீங்க, ஸ்ட்ரைட்டாக போனால் பூந்தமல்லி போய் முட்டுவாங்கன்னு சொல்லுவோம். சொல்லுவோமா இல்லையா? ஈஸியாக விளக்குறோம். சரி, சென்ட்ரல் போனோம் என்ன சொல்லுவோம்? இப்படி வெளியே போயிட்டு பள்ளிவாசல் வெளியே போயிட்டு லெஃப்டில் நேராக போங்க, எங்கேயும் திரும்பாதீங்க, போனால் நேராக சென்ட்ரல் வந்துடும் சொல்லுவோமா இல்லையா? அப்போ ஒரு இலக்கை அடைவதற்கு ஒரு பாதை தேவைப்படுகிறது அல்லவா? அது மாதிரி அல்லாஹு தாலா ஒரு இலக்கை வைத்திருக்கிறான் நமக்கு. அந்த இலக்கை அடைவதற்கு நேரான பாதை தேவை. அந்த இலக்கு என்ன? அதுதான் ஜன்னத், சொர்க்கம். சொர்க்கம் தான் நம்முடைய இலக்கு. அந்த சொர்க்கத்தை அடைவதற்கு நேரான பாதை என்ன? ஈமான் அமலசாலி. அப்ப இந்த ஈமான் அமலசாலி என்ற பாதையில் நாம் நேராக போயிட்டே இருந்து வச்சுங்க, எங்கே போய் முடியுங்க? எங்கே போய் முடியுங்க? சொர்க்கத்தில் போய் முடியும், இலக்கை அடைஞ்சிருவோம். இப்போ நம்ம கவனிக்க வேண்டிய என்ன சொன்னா, அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபிலே இந்த இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்ற இந்த துஆவை, யா அல்லாஹ் என்னை நேரான பாதையில் நடத்தாட்டு இலக்கை அடைவதற்கு உதவி செய்ய சொல்றோம்ல, இதை ஏன் அல்லாஹ் தாலா மீண்டும் மீண்டும் கேட்க சொல்கிறான் என்று சொன்னால், இது மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது. ஏன்னு சொன்னால், இந்த பாதையில் செல்ல வேண்டும் என்றால் சாதாரணமாக போக முடியாது. இதில் நிறைய தடைகள், இடையூறுகள், எதிரிகள் இருக்கிறாங்க. அந்த எதிரி யார் தெரியுமா? மனிதர்கள் அல்ல, ஷைத்தான், இப்லீஸ். இது குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. இன்ன ஷைத்தான லில் இன்சானி அதுவும் முபீன். ஷைத்தான் மனிதனுக்கு பரம விரோதின்னு எல்லாம் சொல்றான். அப்ப இந்த ஷைத்தான் என்ன பண்ண தெரியுங்களா? நம்மள அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். அல்லாஹ் தாலாவுக்கு மாறு செய்தான்ல, அல்லாஹ் தாலா சஜ்தா செய்ய சொன்னா சஜ்தா செய்யல, மாறு செய்துட்டான். அப்போ அல்லாஹு தாலா அவனை தண்டிக்க நினைத்த போது அல்லாஹ்ட்ட ஒரு கோரிக்கை வச்சான். யா அல்லாஹ், நான் தப்பு செஞ்சிருக்கேன், கரெக்டு, என்னை தண்டிக்காத, கொஞ்சம் அவகாசம் கொடு. அல்லினி அவகாசம் கொடு, இலா யௌமி பாசூன், கியாமத் வரைக்கும் எனக்கு அவகாசம் கொடு. கியாமத் வரைக்கும் என்னை ஒன்றும் டச் பண்ணக்கூடாது, கியாமத் வரைக்கும் எனக்கு அவகாசம் கொடுத்துரு, என்ன ஒன்றும் செய்யாத. அல்லாஹ் சொன்னான், இன்னக மினல் முன்லரீன், உனக்கு நான் அவகாசம் கொடுத்து விட்டேன். அவகாசம் கொடுத்துட்டான். இப்போ ஷைத்தான் சாதாரணமானவனா என்னங்க? பெரிய இந்த உலகத்திலேயே அப்படிப்பட்ட ஒரு ஆளுமே கிடையாது.
யாரை எப்படி ஏமாற்றணும், யாரை எப்படி கவுக்கணும் எல்லாம் அவனுக்கு தெரியும். அப்போ சொன்னான் ஷைத்தான் அல்லாட்ட, யா அல்லாஹ், இந்த ஆதம் இருக்கார் இவரால் தான் என்னுடைய பதவியே போச்சு, மலக்குமார்களுக்கெல்லாம் உஸ்தாதா இருந்தேன், இந்த மனுஷனால் எனக்கு பதவி போச்சு, அதனால் இந்த ஆதமுடைய பிச்சலங்களை நான் முடிந்த வரைக்கும் நான் எங்கே போகிறேனோ அங்கே கூட சேர்த்துருவேன், எங்கே போனாலும் நரகத்துக்கு போவேன். அதனால் லஅகூதன்ன லஹும் சிராத்தகல் முஸ்தகீம், சிராத்துல் முஸ்தகீம் இருக்குல்ல, நேரான பாதை, எந்த பாதையில் சென்றால் சொர்க்கம் என்ற இலக்கை அடைய முடியுமோ அந்த பாதையில் நான் அமர்ந்து கொள்வேன், அந்த பாதையில் நான் உட்கார்ந்து கொள்வேன். சும்ம லஆதியன்னஹும் மின் பைனி ஐதீஹிம் வ மின் கல்ஃபிஹிம் வ அன் ஐமானிஹிம் வ அன் ஷைமாலிஹிம். அவர்களுக்கு முன்னால் பின்னால் வலதுபுறம் இடதுபுறம் நாலா பக்கமும் சூழ்ந்து அவர்களை வழிகெடுத்து என் கூடவே நரகத்துக்கு கொண்டு போவேன். அப்போ அதான் சொல்லலாம். அப்போ நேரான பாதையில் போகிற சாதாரண விஷயமா? நேரான பாதையில் போகிறது சாதாரண விஷயம். சைத்தான் எப்படியெல்லாம் முடியுமோ வழிகெடுத்துவான். அதே நேரத்தில் அல்லாஹ் ஒரு விஷயம் சொன்னான். இந்த ஷைத்தான் சொன்னவன் அல்லாஹ் சொன்னான், இன்ன இபாதி லைஸ லக அலைஹிம் சுல்தான், நீ வழிகெடுப்பான்னு சொல்ற இல்லை, ஆனால் என்னுடைய சில விஐபிக்கள் இருக்கிறாங்க, இஹ்லா முஹ்லிஸான நல்லடியார்கள், என்னுடைய நேசர்கள், அவங்க கிட்ட உன்னுடைய இப்போ ஜபம் செல்லாது, அவனை ஒன்றும் செய்ய முடியாது. இன்ன இபாதி லைஸ லக அலைஹிம் சுல்தானுன், என்னுடைய இறைநேசர்கள் இருக்கிறாங்கல்ல, இறைநேசர் யாருங்க? நபிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இவர்கள் தான். அவர்களை இந்த வழியில் நீ வந்து கெடுக்க முடியாது. அதனால் தான் அல்லாஹ் சொல்லுகின்றான் குர்ஆன் ஷரீஃபிலே, இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எனக்கு நேரான பாதையில் நீ நடத்தாட்டு. எப்படிப்பட்ட பாதை? சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், எந்த பாதையில் உன்னுடைய நல்லடியார்களாகிய நபிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், சித்திகீன்கள் சென்றார்களோ அந்த பாதை. அப்போ இந்த பாதையில் யார் போவாங்க? யார் போயிருக்காங்க? நபிமார்கள் போகிறாங்க, சித்திகீன்கள் போயிருக்காங்க, சுஹதாக்கள் சாலி போயிருக்காங்க. அவன் கிட்ட நெருங்க முடியாது ஷைத்தான்ட்ட. ஷைத்தானு சொல்லிட்டான், இல்லா இபாதக மின்ஹுமுல் முஹ்லஸீன், யா அல்லாஹ் எல்லாத்தையும் நான் கெடுப்பேன், உன்னுடைய இந்த நேசர்களை என்னால் ஒன்றும் செய்ய முடியாது சொன்னான். அப்போ அவர்களை தவிர அவர்கள் அல்லாஹ்வுடைய விஐபிக்கள், முக்கியஸ்தர்கள், அவங்க ஈஸியாக போயிடுவாங்க அல்லாஹ்வுடைய பாதுகாப்போடு. அப்போ நாம் என்ன, சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யா அல்லாஹ் உன்னுடைய அருளை பெற்ற அந்த அடியார்கள் சென்ற அந்த பாதையில் நாங்கள் செல்வதற்கு எனக்கு நீ உதவி செய்வாயாக.
இப்போ நம்மள மாதிரி ஆளுங்க ஈஸியாக ஏமாத்துருவாங்களே. அல்லாஹ்வோட உதவி இல்லாமல் நம்ம செய்ய முடியாது. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்றான், லா யஃப்தினன்னக்கும் ஷைத்தான், உஷாரா இருங்க அடியார்களே, ஷைத்தான் உங்களை வழிகெடுத்துருவான். உங்க பாவா ஆதம் அலைஹிஸ்ஸலாம், உங்க அம்மா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்றான், உங்க அம்மாவை அப்பா அத்தாவையும் சொர்க்கத்திலேருந்தே வெளியேற்றுறான். சொர்க்கத்திலேருந்தே வெளியேற்றுறவன் உங்க சொர்க்கத்துள்ள போடுவானா? அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னஹு யராக்கும் ஹுவ வ கபீலுஹு மின் ஹைது லா தரவுனஹு. உங்க கண்ணுக்கு உங்க கண்ணுக்கு அவன் தெரிய மாட்டான். அவனும் அவனுடைய கூட்டாளிகளும் அவனும் அவனுடைய கூட்டத்தாரும் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இன்னஹு யராக்கும் ஹுவ வ கபீலுஹு மின் ஹைசு லா தரவுனஹும். நீங்கள் பார்க்க முடியாது, ஆனால் உங்களை அவன் நோட்டமிட்டுட்டே இருக்கா, பார்த்துக்கிட்டே இருக்கான். எப்போ உங்களை கவுக்கலாம், எப்போ உங்களை வழிகெடுக்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்க, உஷாராக எல்லாம் சொல்லுகின்றான். எனவே தான் அல்லாஹ்வுடைய ஹிதாயத் இல்லாமல் என்ன செய்ய முடியாதுங்க, நேரான பாதையில் சென்று இலக்கு அடைய முடியாது. அதனால தான் நாம் என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்தை ஹிதாயத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் இப்படி சொல்லுகின்றான் ஹிதாயத்தை பற்றி, இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. நபியே, அல்லாஹ் ரசூலுல்லாஹ்க்கு சொல்றான், நீங்க விரும்புகிறவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க முடியாது, அல்லாஹ் யாருக்கு விரும்புகின்றான் அவர்களுக்கு தான் ஹிதாயத்தை கொடுக்க முடியும். அப்போ ஹிதாயத் என்பது சாதாரண விஷயம் அல்ல. நபிமார்கள் கூட ஒன்றும் செய்ய முடியாது. ஏன் குர்ஆன் ஷரீஃபில் நாம் பார்க்கின்றோம், மூன்று நபிமார்களுடைய ஃபேமிலி, மூன்று நபிமார்களுடைய குடும்பத்தாரை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். ஒன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பம், ஒன்று நூ அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பம், ஒன்று லூத் அலைஹிஸ்ஸலாம் குடும்பம். மூணு பேர் யாரு? நபிமார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபி. எல்லாரும் அவங்க பேச்சை கேட்டு சொர்க்கத்துக்கு போகிறாங்க. ஆனால் அவருடைய அத்தா போனாரா? அத்தா யாருங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அத்தா ஆசர். ஆசருக்கு ஹிதாயத் கிடைக்கல. அதே போன்று நூ அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன் கன்ஆன், அவனுக்கு ஹிதாயத்து கிடைக்கவில்லை. லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி, லூத் அலைஹிஸ்ஸலாம் நபி, அவருடைய மனைவிக்கு ஹிதாயத் அல்லாஹ் கொடுக்கல. அப்போ அல்லாஹ் தஆலா மூணு பேரையும் சொல்லுகின்ற பொழுது சொல்லுகின்றான், அவர்கள் நரகவாதி என்று குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்றார். அப்போ ஹிதாயத் என்பது சாதாரண விஷயம் அல்ல. நபிமாருடைய அவர் நெருக்கமான அவர்களுக்கு ஹிதாயத் கிடைக்கலன்னு பாருங்க. ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அத்தாவோடு பிறந்த உடன் பிறந்தவர், ரசூலுல்லாஹ்வுடைய அத்தாவோடு உடன் பிறந்தவர் யாருங்க? அபூ லஹப். அபூ லஹப் அவனுக்கு ஹிதாயத் கிடைச்சா? கிடைக்கல. ஆனால் எந்த ரசூலுல்லாவை கொல்ல வேண்டும், கொலை செய்ய வேண்டும் என்று வாளை உருவிக்கொண்டு சென்றாரோ உமர் ரலியல்லாஹு அவர்கள், அல்லாஹ் ஹிதாயத் கொடுத்துட்டான். பக்கத்திலே இருக்கிற அபூ லஹப் கிடைக்கல, கொல்ல போனார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் ஹிதாயத் கொடுத்தான், பெரிய அந்தஸ்தை கொடுத்துட்டான். அப்ப அல்லாஹ் சொல்லுகின்றான், வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மை யஷா, அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்குத்தான் ஹிதாயத்து கொடுப்பேன், அவர்கள் தான் சிராத்துல் முஸ்தகீமில் செலுத்த முடியும். எனவே தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் இந்த துஆவை, மற்ற துஆவை கேட்குறீங்களே இல்லையோ, இந்த துஆவை நீங்கள் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், தினசரி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். எனவே தான் தொழுகையில், குறைந்தபட்ச தொழுகையில் பாருங்க, ஃபர்லான் தொழுகை இருக்கிறதல்லவா, எத்தனை தொழுகை ஃபர்லான் ரக்காத்து, எத்தனை ரக்காத்துங்க ஒரு நாளைக்கு எத்தனை ரக்காத்து கணக்கு போடுங்க. ஃபஜர்ல ரெண்டு ரக்காத் ஃபர்லு, லொஹரில் நாலு ரக்காத் ஃபர்லு, அசர் நாலு ரக்காத் ஃபர்லு, மகரிபில் மூணு ரக்காத், இஷால் நாலு ரக்காத், எத்தனை ஆச்சுங்க? கால்குலேட்டர் வேணும் ஹதரத், இப்போல்லாம் கால்குலேட்டர் தேவைப்படுது, மனக்கணக்கு இல்லை. அந்த காலத்துக்கு மனக்கணக்கு போடுவாங்க, ஆ நாலு நாலு எட்டு அப்படி இருக்கணும். இப்போல்லாம் கால்குலேட்டர். எத்தனை ஆச்சுங்க? பதினேழு. குறைந்தபட்சம் பதினேழு ரக்காத்தில் அல்ஹம் சுரா ஓதுறோம். அது அல்ஹம் சுராவில் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யா அல்லாஹ் உன்னுடைய அருளை பெற்ற நல்லடியார்களாகிய நபிமார்கள், அம்பியாக்கள், சித்தீகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் எந்த இலக்கை அடைந்தார்களோ, எந்த இலக்கை அடைவதற்கு நேரான சிராத்துல் முஸ்தகீமில் சென்றார்களோ அந்த பாதையில் நீ தான் எங்களை வழிநடத்தணும். இந்த ஷைத்தான் எங்களுக்கு கெடுத்துருவான், ஷைத்தான் எங்களுக்கு எடுத்துருவான், அதனால் நீ தான் காப்பாற்றணும் யா அல்லாஹ் என்று இந்த துஆவை நாம் மன உருகி தொழுகையில் ஓதுறோம். ஆனால் இதுக்கப்புறம் எப்படி ஓதுனாங்க? அந்த சிந்தனையோடு ஓத வேண்டும். எந்த சிந்தனை? ஜன்னத் என்ற சொர்க்கம் என்ற அந்த இலக்கு, அந்த இலக்கை அடைவதற்கு உள்ள பாதை தான் சிராத்துல் முஸ்தகீம், நேரான பாதை. அந்த பாதையில் யா அல்லாஹ் நாங்கள் முயற்சி செய்கிறோம், ஆனால் நீதான் எங்களை அந்த பாதையில் சென்று அழைத்து சென்று இலக்கை அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும், உதவி உதவி செய்ய வேண்டும் என்று அந்த உணர்வோடு நாம் இந்த சூறாவை நாம் தொழுகைக்கு வெளியில் ஓத வேண்டும், தொழுகை உள்ளே ஓத வேண்டும். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் இப்படி சொல்லி காட்டுகின்றான். சொர்க்கவாசிகள் சொர்க்கவாசிகள் எல்லாம் சொல்லுகின்றான், சொர்க்கவாசிகள் ஈமான் கொண்டு நல்ல அமலை செய்து சொர்க்கத்திற்கு போவாங்க.
சொர்க்கத்துக்கு போகிறோம்னா வேணுங்க, சொர்க்கத்துக்கு போகிற என்ன வேணும்? ஈமான் அமலசாலி. ஈமான் கொண்டு அமலசாலி நல்ல அமலை செய்து சொர்க்கத்திற்கு போனாங்க போகிறாங்க. அப்போ சொர்க்கத்துக்குள்ளே போன உடனேயே அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என்ன சொல்ல மாட்டாங்க, ஆ நாங்கள் நல்ல அமல் செஞ்சிட்டோம், தொழுதோம், நோன்பு வச்சோம், சொர்க்கத்தோடு சொல்ல மாட்டாங்களாம். எவ்வளோதான் நல்ல அமல் செய்திருந்தாலும் என்ன சொல்வார்கள்? அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காட்டுகின்றான், சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்குள் உள்ள போய் காலை வச்சோன்னு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சொல்வார்களாம். குர்ஆன் ஷரீஃபில் இருக்கிறது, அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அப்பா நாங்கள் தொழுகையினாலோ நோம்புனாலோ நல்லவள் கொண்டு வரல, அல்லாஹ் இந்த பாக்கியத்தை கொடுத்தான். சொர்க்கத்துள்ள போனோடனே என்ன சொல்லும்? அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி, எல்லா புகழும் அந்த அல்லாஹ்வுக்கே, ஹதானா லிஹாதா, இந்த பாக்கியத்தை, இந்த சொர்க்கத்திற்குள் உள்ளே வருகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் தான் கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதான அல்லாஹ். அல்லாஹ் ஹிதாயத்து கொடுக்கவில்லை என்றால் உள்ள வந்திருக்க முடியாது. ஏன்? ஷைத்தான் செய்யாத இபாதத்தா? ஷைத்தான் செய்ய இபாதத்தாங்க. அவன் சஜா செய்யாத இடமே கிடையாது பூமியில். அப்போ இபாதத்தை கொண்டு எவ்வளோதான் இபாதத் செய்தாலும் என்னங்க சொர்க்கம் போக முடியாது. யாருடைய ஹிதாயத்தை வேண்டும்? அல்லாஹ்வுடைய ஹிதாயத்தை வேண்டும். எனவே தான் சொர்க்கவாசிகள் இப்படி துவா ஓதுவாங்க, வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதான அல்லாஹ். அல்லாஹ் எங்களுக்கு ஹிதாயத்து கொடுக்கவில்லை என்றால், அல்லாஹ் தஆலா இந்த இலக்கை அடைவதற்கு ஹிதாயத்து தரவில்லை என்றால் நிச்சயமாக நாங்கள் வந்திருக்க முடியாது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு இருப்பாங்க. எனவே இந்த துஆவை நாம் அதிகமாக ஓத வேண்டும். அல்லாஹ் சொல்லி இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், இந்த உணர்வோடு ஓத வேண்டும். சிராத்துல் முஸ்தகீம் சென்று ஜன்னத் என்ற அந்த இலக்கை அடைய வேண்டும், அல்லாஹ் திருப்தி அடைய வேண்டும் என்ற அந்த உணர்வோடு நாம் ஓதக்கூடிய தௌஃபீகை தர வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் சிராத்துல் முஸ்தகீமில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் வழி நடக்கச் செய்து நம்முடைய இலக்காகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் சேரக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அல்லாஹும்ம இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் நேரான பாதையில் சென்று உன்னுடைய நல்லடியார் சென்ற அந்த நேரான பாதையில் சென்று உன்னுடைய திருப்தியையும் எங்களுடைய இலக்காகிய சொர்க்கத்தையும் அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.